Vinayagar சதுர்த்தியை ஒட்டி புகழ்பெற்ற புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அமெரிக்க வைர கவசம் சாத்தப்பட்டது. இது பற்றிய தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைகிறார். மகாராஜ பாண்டி, விவரங்கள்.
நிச்சயமாக முதல் கடவுள் விநாயகருக்கு இன்று பிறந்த நாள். இதை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தி விழாவாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோயிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிறப்பு ஆராதனை, சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. இதை முன்னிட்டு இன்று காலை நாலு மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பால், பன்னீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட இருபத்தோரு பொருள்கள் கொண்டு மூலவருக்கும் உற்சவருக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு சாமிக்கு தீப ஆராதனை காமிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமியை தரிசனம் செய்து வருகிறார்கள். புதுச்சேரி என்றாலே மணக்குள விநாயகர் கோயில் என்று சுற்றுலா பயணிகள் வந்து அதிகம் வரும் இடமாகும். இதை முன்னிட்டு தான் தற்போது புதுச்சேரி மக்கள் மட்டுமல்லாமல் சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் வந்து இங்கு சாமியை நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகிறார்கள். இதற்காக புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோயிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஆம்பூர் சாலை வரை பொதுமக்கள் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கு பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது சரியாக காலை ஆறு மணிக்கு அபிஷேகம் ஆராதனை காமிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்று ஆறு மணி முதல் வந்து பக்தர்கள் தரிசனம் செய்து வருகிறார்கள். தற்போது தரிசனம் முடித்துவிட்டு வரும் பக்தர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அவரிடம் கேட்கலாம். அம்மா, நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணி நேரம் நின்னீங்க? சாமி தரிசனம் தான் முடிச்சிட்டீங்களா?
சாமி தரிசனம் முடிச்சாச்சுங்க. காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஒரு ஒரு மணி நேரம் நின்று இருந்தோம். ஏன்னா அபிஷேக வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சோடனே நல்லபடியாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்ல கியூல நின்று சாமி தரிசனம் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்திருக்கோம்.
என்ன வேண்டுதல் வச்சீங்க சாமி கிட்ட இன்னைக்கு?
வேண்டுதல் இருக்குது. ஆஹ் நம்ம குடும்பம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். ப்ளஸ் குடும்பத்துக்கான இந்த வேண்டுதல் தான் அது. எப்பவுமே அவர்கிட்ட வச்சுட்டு வேண்டுதல் எப்பவுமே நிறைவேறி இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷமும் வேண்டுதல் வச்சுட்டு போயிருக்கோம். கண்டிப்பா அது நிறைவேறும். அடுத்த வருஷம் அதுக்காக திரும்ப வந்து அவருக்கு நன்றி சொல்லிட்டு போறதுக்கு வருவோம்.
அம்மா, நீங்க குடும்பத்தோட வந்திருக்கீங்க. வருஷம் வருஷம் நீங்க வர்றது வழக்கமா? இந்த வருஷம் சாமி தரிசனம் பண்ணிட்டீங்களா?
நாங்கள் தினமுமே இந்த கோயிலுக்கு வருவோம். வருஷம் தவறாத வந்து இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணுவோம். காலைல அஞ்சரை மணிக்கு வந்தோம். குடும்பத்தோட சாமி தரிசனம் நல்லபடியாக ஆச்சு. இந்த ஏற்பாடுகள் எல்லாமே வந்து கோயில் ஊழியர்களும் காவல்துறையும் சிறப்பான முறையில் வந்து செஞ்சுருந்தாங்க. எங் உலகத்துலேருந்து எல்லா இடத்துல இருந்தும் வெளிநாட்டு பயணிகள் எல்லாமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து வருவாங்க. உள்ளூரில் இருக்கிற நாங்கள் வந்து இந்த கோயிலில் வந்து தரிசிக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு இந்த கோயிலில் எந்த கோரிக்கை வச்சாலும் வந்து உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாரு அவர். போன வருஷம் ஒரு கோரிக்கை வச்சோம், அது நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதேமாதிரி இந்த வருஷமும் வந்து நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த இங்கே வந்திருக்கோம் நாங்கள்.
விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இன்று காலை முதல் இரவு வரை வந்து தொடர்ச்சியாக கோயில் நடை வந்து திறந்திருக்கும். பக்தர்கள் வசதிக்காக இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கடந்த ஆண்டு வரை வந்து லட்டு வந்து பிரசாதமாக வழங்கப்பட்டு வந்தது. தற்போது இந்த ஆண்டு முதல் வந்து லட்டுவோட ஒன்பது பொருட்கள் வந்து பிரசாதமாக வழங்குவதற்கு நிர்வாகம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதி கிராம பகுதியில் சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. இங்கு எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இன்று இரவு மணக்குள விநாயகர் கோயிலுடைய உற்சவர் வந்து வெள்ளி வாகனத்திலும் வீதி உலா வந்து செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா வந்து சிறப்பான வகையில் தற்போது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.